ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to SandhyaPrakash's Lifestyle Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டெய்லரிங் வீடியோ தான் இந்த டைமில் கொடுப்பேன். ஆனால் டெய்லரிங் வீடியோ எதுவும் என்னால் பண்ண முடியல. அதனால் இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே, ஒரு வாரம் நாம் மிஷினில் உட்காரலைனா, துணி தைக்கலைனா அந்த மிஷின் மேலே என்னெல்லாம் திங்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள், வெங்காயம், அதுக்கப்புறம் பாருங்கள் ப்ளக் பாயிண்ட்டு, என்னெல்லாம் வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். பாருங்கள், டப்பா, கேப்பு, பெல்ட், இது வந்து கர்ச்சீஃபு, அதாவது வீட்டில் இருக்கிற அத்தனை பொருட்களும் இங்கே தான் இருக்குது. இது வந்து இட்லி துணி, அதாவது யூஸ் பண்ணல அப்படின்னா அதில் என்னெல்லாம் வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். இது நூல் இதெல்லாம் வச்சுருக்கேன், டெய்லரிங் சம்மந்தப்பட்ட திங்ஸு இந்த டப்பாவில் வச்சுருக்கேன். ஓகே ஓகே, இது பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ண துணி. எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டேன். சுடிதார் டாப்பு, இது லைனிங், இதுவுமே கட்டிங் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இந்த சுடிதார் வந்துட்டு நெக் டிசைன் நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக கொடுக்குறேன், போய் பாருங்கள். பேண்ட்டு வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். இந்த pant cutting and stitching video நம்ம சேனலில் இருக்கும், கண்டிப்பாக போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெய்லரிங் வீடியோ வந்துட்டு இன்றைக்கி, அதாவது இந்த டைமுக்கு நான் கொடுத்துருவேன். நான் எதுவுமே எந்த வீடியோவும் நான் பண்ணலை, டெய்லரிங்கே பண்ணலை, கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் எதுவும் பண்ணலை. அது ஏன் அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஆல்ரெடி இப்போவே பார்த்தீங்கன்னா டைம் 10 o'clock ஆயிடுச்சு.
1 மணிக்கு வீடியோ நான் டெய்லரிங் வீடியோ கொடுக்கணும். எப்பவுமே ரெகுலராக அப்படி தான் கொடுத்துட்ருக்கேன். அதனால தான் இப்போது என்னால் இந்த வீடியோ தான் கவர் பண்ண முடிஞ்சிச்சு, அதனால் எடுத்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லரிங் வீடியோ நம்மளோட சேனலில் இருக்கிற ப்ளேலிஸ்ட் போயிட்டு பாருங்கள். டெய்லரிங் மட்டும் இல்லை, விலாக் வீடியோஸ், அதுக்கப்புறமா மெஹந்தி வீடியோஸ், அப்புறம் மினி விலாக் போட்டது, ஷார்ட்ஸ் வீடியோ, அப்புறம் womens motivation videos, tailoring with womens motivation videos, இப்படி ப்ளேலிஸ்ட் நிறைய க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த ப்ளேலிஸ்ட்டில் இருக்கிற வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருக்கோ லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏன்னா லைக் ஏன் லைக் பண்ணுங்கன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், அதுக்காக மட்டும்தான். Okay, thank you friends, thanks for வாட்சிங்.